நான் நீண்டொரு பிரசங்கம் இங்கே வரைக்க வரவில்லை ஒரு திடீரென்று எனக்கு ஏற்பட்ட ஒரு மிகவும் துன்பமான ஒரு செய்தியை சம்பந்தமாக என்னுடைய கருத்தை தெரிவிக்க வேண்டும் என்பதற்கு தான் நான் வந்திருக்கின்றேன் உலக காலம் ஐம்பது அறுபது வருஷம் வரிகமாக தந்தை செல்லா கூட உண்டு வரைக்கும் இந்த தனி இலங்கு கேட்டது மது கேட்டு இது கேட்டெல்லாம் எல்லாம் உண்டு ஒன்று மில்லாக்கி பெருக்கிறோம் இப்போ பழையபடி சில கட்சிகள் சேர்ந்து ஒன்றா இணைந்து பழைய பழைய ஒரு தமிழில் மட்டும் இல்லை ஒரு ஏதோ பேரை பெற்று வந்திருக்கிறார்கள் இவர்கள் நான் மண்டாட்டமாக கேட்டுக்கொண்டு தயவு செய்து பதவிக்காக உங்களை விற்காதீங்கள் மக்கள் விற்காதீர்கள் மக்களுக்கு தெரியும் நீங்கள் யார் என்று இந்த சுனாமி நேரம் சுனாமி நேரம் அந்த வெண்ணியில் எத்தனை ஹடம் நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கடிதம் ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு கடிதம் அங்கே இப்படி நடக்கிறீங்க அப்படின்ட்டு கடைசியாக விவரங்களை நான் பத்திரிகையில் சொல்லுவேன் நான் நேரங்க நான் சொல்ல மாட்டேன் ஏழு எட்டு விதமான முறை முறையில் அவராக கேட்டதோ செய்யுங்கோ செய்யுங்கோன்றோ ஒருதான் செய்யலை நான் ஜனாதிபதிக்கு முறையிட்டு ஜனாதிபதி எல்லோரும் பேரங்கோட்டு சொல்லி ஜனாதிபதி எல்லா கட்சிக்காரரும் வந்தார்கள் ஒரு கட்டத்தில் ஜனாதி சொன்னார் அங்கே இன்னும் எழுபது பேரம் என்ன என்ன அங்கே ஒரு எண்ணம் குறைஞ்ச மூன்று லட்சம் மக்கள் அங்கே இருக்கின்றார்கள் எதிர்த்து சத்தம் போட்டு தமிழ் ஒட் ஒன்ஸ் ஐகேங் ஒட் ஒன்ஸ் ஓகே நான் முந்நூற்றி ஐம்பது முப்பத்தி ஐநூறு பேருக்கும் சாப்பாடு துண்டு விட்டு சண்டை பிடிக்க சொல்லி கொண்டு தமிழை சொல்லி போட்டு போடுவார் அந்த நேரம் இவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து அந்த மக்களை காப்பாற்றிக்கலாம் நல்ல சுகமாக காப்பாற்றிக்கலாம் ஆணவர்கள் இருந்து முள்ளத்தையும் போகும் வரைக்கும் கடற்கரை வந்தோம் லகுன் பக்கம் எத்தனையோ அவுட்லேருந்து இருக்கு என்ன அப்படி இத்தனையும் ஆயிரம் மக்கள் கடவுள் அந்த மக்கள் பட்ட துன்பம் பிள்ளைகளுக்கு சாப்பாடு இல்லை இப்போ ஆள் இருந்தால் சீனி இல்லை சீனி இருந்தால் போல் இல்லை சாப்பாடு இருந்தால் ஆள் இல்லை ஆள் இரண்டே பற்றி பார்த்தால் குடலுக்கு ஒன்றும் இல்லை இப்படியும் நிலைமையில் இருந்த மக்களை கைவிட்டு வந்து இப்போ ஒரு பதவிக்காக ஒன்று சேர்ந்துட்டோமா நான் யார் யாருன்னு சொல்லி இல்லை உங்களுக்கு தெரியும் நானும் இப்போ செல்ல போகிறது தந்தை செல்வா உருவாக்கின கூட்டணி தமிழ கூட்டணி தந்தை செல்லா ஜிஜி பொன்னம்புரம் உருவாக்கினது அதை நானே நின்று உருவாக்கினான் கடைசியாக தந்த செவிலா சாகக்கு முந்தி என்ன என்னோட வந்து என்னோடய கழிச்சு போட்டு போய்தான் அடுத்தடுத்த நாள் மூச்சாகி விழுந்து ரெண்டு கிழாமியாக இருந்தவர் அவர் என்னுடைய கேட்டுக்கொண்டது நீங்கள் கொழும்புக்கு வந்தால் ரிமைண்ட் மீ சில விஷயத்தை சொல்லி எனக்கு ஞாபகப்படுத்தி சொன்னேன் ஜிஜி பின்னம்பு இந்த கிழந கலைஞர் கருணாதி வழக்கை கூட்டிகிட்டு போயிட்டு எல்லாம் வழக்கு முடிஞ்சு நான் வர அவர்கிட்ட செல்ல வர தம்பி கீர்த்த ஃப்ளாக் ஃப்ளைங் கீர்த்த பிளாக் ஃப்ளைக் கண்டி சொன்னது குமார ஃபிளாக் இல்லை தண்ட பிளாக் இல்லை கூட்டணி ஃப்ளாகை தான் கீர்த்த ஃபிளாக் ஃப்ளைங் இப்போ நான் கேட்குறது இந்த குறிப்பு நான் விவரமாகவே எங்களுக்கு சொல்லுவேன் குறிப்பிட்ட நான் சொல்லக்கூடிய சொல்லிவிட்டேன் நான் இப்போ கேட்பது தந்தை சொல்லா உருவாக்கக்கூடிய தமிழர்களுடைய கூட்டணி தந்தை சொல்லா இவர்கள் இருக்கேக்கும் வரைக்கும் தமிழர்கள் கூட்டணியோடைய அதையே சொல்லி சொல்லிடுறேன் ஜீபன் அப்படித்தான் இப்போ நான் இங்கே கேட்குறது தமிழரசு கட்சி தந்தையினுடைய பேராளிப்பை தமிழரசு கட்சி ஓடுகிறார்கள் தந்தை கடுகளை இல்லை தமிழரசு கட்சி தந்தை செல் இருக்கே இல்லா கே போய் விடுதலை புலியோட பேசி தான் அந்த தமிழர் கூட்டணி என்ன தமிழரசு கட்சியை துவங்கினேன் ஆகவே பணிவாக நான் வேண்டுகோள் இல்லை மக்கள் எல்லாருக்கும் விடுவது தமிழர் பிரதே கூட்டணி உயிரோடு இருக்கின்ற நான் உயிரோடு இருக்கிற மட்டுமல்ல நான் இல்லாத காலத்தையும் இருபது வைக்கக்கூடிய வகையில் நான் செய்து வச்சுருக்கின்றேன் ஒரு கடன் கிடையாது ஒரு வீடு திருநூறு லட்சம் ஒரு நூறு லட்சம் போடக்கூடிய ஒரு வீடு அதைத்தான் இப்போ எல்லாேருக்கும் கண் ஆனால் தங்கினி அழை அடி எடுத்துகிட்டு அன்னைக்கு எடுத்துகிட்டு தண்டை தன்ட வெயில் அழை நான் வெயில் நான் ஒரு நாள் மண் இன் யாழ்ப்பாணத்து ரெண்டிலேருந்து வந்தவன் திரு ரெண்டு இன்னைக்கு ஒரு கந்தூருக்கு ஒரு நாற்பது ஐம்பது விரோடு வந்து போடி வச்சு தானாம் தலைவர் அவர் சேர்ந்து வளர்க்க போடுறார் எனக்கு கட்சிய பேரில் அந்த வீடு இருக்குது அந்த கட்சியுடைய பேர் தான் இருக்குது சொந்தம் அது ஹண்ட்ரட் மில்லியன் ரூபாய் இன்றைக்கு பெறும் நான் பெறும் ஹண்ட்ரட் டென் மில்லியனுக்கு ஆகவே நான் இப்போ கேட்பது மக்கள் எல்லாரையும் ஒன்று ரெண்டு தந்தை செல்லாவிட்ட வழியை அவர் காட்டிய வழிவார்கள் எல்லோரும் ஒன்று நான் நான் பழகிக்காக ஆசைப்படையில் நான் ஒதுங்கிறேன் வேணும் அந்த தமிழக கட்சியில் உள்ள ஒத்தனை பேரையும் அத்தனை தலைவர்களையும் அத்தனை ஆதரவாளர்களை நான் மையம் பணிமாக கேட்டுக்கொள்வது தமிழர் உலக கூட்டணி எல்லாத்தையும் அப்படியே வந்து ஒன்றாக தமிழ் உலக கூட்டணியில் சேர்ந்து இந்த தமிழர் உலக கூட்டணியை வித்திகரமாக நடத்துங்கள் நடத்த வேண்டும் அதுதான் நீங்கள் தந்தை செய்யக்கூடிய மரியாதை அதுதான் நீங்கள் இறந்து போன எங்களுடைய மக்கள் பல்லாயிரக்கணக்கான மக்களுடைய ஆத்மா சாந்தியடைய உதவும் நான் கேட்டுக்கொள் இல்லை அவை சேர்ந்து கிடையாது பின் கேள்வி உயிருக்க அவை இப்போ எல்லாரும் சேர்ந்து என்னென்னாலும் ஈழம் என்னென்ன கண்டாள் இளம் இல்லை என்னோடு செடி கொண்டு வந்தவன் இப்போ பேர்ந்து இப்போ போயிருவாங்க ரிவர்ஸில் எல்லாம் தந்தை செல்வதே தன்னுடைய எல்லாமே மாற்றி இப்போ நான் தான் இந்தியன் மாடல் சூப்பர் மாடல் என்ன பத்து மந்திரிகள் அன்றைக்கு ஒத்துக்கொண்ட எடுத்துக்கொண்டது பத்து மந்திரிகள் இது அரசாங்க மந்திரிகள் இவன் இவன் எழுதி கூட அவைக்கு சாடியாக ஒரு ஒரு தாக்கம் நான் ஒரு பெரும் பெரும் கடமை நியூட்டு கடமைகள் அவைக்கு அழு இருக்கிறேன் நான் என்னுடைய கடமை செய்தான் செய்கிறேன் என்னை என்ன நான் பார்க்காவிட்டாலும் என்னுடைய விரதத்தை நான் பார்க்காவிட்டாலும் என்னுடைய தந்தை தந்தை செல்வா நான் ஜிஜி பொண்ணம்மாம் உங்களுக்கு தெரியாது இப்போவும் சொன்னாலும் எனக்கு என்ன உள்ளம் குளிரிது நான் ஜிஜி பொண்ணம் நான் இந்த ஒரே ஒரு எம்பி நிற்கிறேன் தந்தை செல்வா வர நொண்டி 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 நாங்கள் நச்சம் கிஜி பண்ண பாங்கி கொண்டு கேட்டு கம்யம் படி பூல் அப்படியே சொல்லி அனுப்பி கம் செல்வா பட்கானே எடுக்கு போய் கொண்டு சொன்னார் தந்தை பகையை இருபத்தெட்டு வரையும் பகையை மறந்து வாரங்கள் செல்வார்களே நான் உங்களுக்கு என்ன செய்ய வேணும் கம் கிஜி பிகான் பில்லை கேட் இருக்கிறது நாங்கள் கொண்டு செய்கிறோன்னு சொன்னேன் உலகம் முழுக்க கொண்டாடினார்கள் அந்த அந்த வரு வீடு வீடாக கொண்டாடினார்கள் அண்ணன் தம்பி முடுகளே கொண்டாடினார்கள் என்ன வெவ்வேறு கற்றுக்கார்கள் இதுக்கு வேணால் ஒன்றும் சொல்லி தமிழர்களுடைய கூட்டணி தந்தையின் உருவாக்கப்பட்டது அவருக்காக உருவாக்கப்பட்டது தயவு செய்து இந்த தமிழ் மக்கள் என்று சொல்லிண்ட நீங்கள் கூட்டணியில் வந்து சேருங்கள் ஐயோ அப்பா மக்கள் தான் எங்களும் இது தமிழக தமிழர் கட்சி நாங்கள் கேட்க வந்து தமிழ கூட்டணி கந்தூர் இருக்குது ஆக்கள் இருக்குது தலைவர்கள் அவர்கள் நான் பெரிய பெரிய படங்கள்லாம் அவன் கந்தூரில் மாட்டப்பட்டிருக்குது மக்களுக்கு தெரியும் நீங்கள் புளியாக விட்டுக்கொண்டு மக்கள் புளியோன்னு சொல்லக்கூடாது தந்தை எங்கள் நாளைக்கு செஞ்சட்டுப்பாங்க தமிழ பிள்ளை கூட்டணி நாங்கள் செய்கிறோம் ஆண் தங்கிரி மோண்டா ஒதுங்கியிருக்கோம் ரெடி இந்த சவாலில் நான் இருக்கேன் நாங்கள் தமிழசு கட்சிக்காரர் எல்லாரும் வந்து தமிழர்களுக்கு கூட்டிலேயே நடத்த போகிறோம் நீ ஒதுங்கிறேன் கேட்டால் நான் ஒதுங்கிற தயார் அதுவிகா நான் இல்லை இருக்கேன் நான் பதவியை காக்கா கா காப்ப நான் இல்லை ஆட்டில் கொண்டு போடுவோம் என் இடவிரவா ஒரு நாள் பார்த்தா மண்டக்கிளப்பிலேருந்து வந்த கொஞ்சம் பேர் இங்கே வந்த காடரோடு அரவிந்த் நான் இல்லை கந்தரை பூட்டி போட்டு இது எங்கிட்ட உங்ககிட்ட கந்துடும் எங்கிட்ட கந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் என்ன திருப்பி அதன் காரணமாக நான் கொஞ்ச நாள் இந்த காணியை எந்த வீட்டில் வைக்கிறது உண்மை அது படிப்படி மாறினான் இன்னும் யாரும் மாற்றீல அது பாட்டிக்கே கொடுத்தாச்சு அது காப்பாற்றுறதுக்காக ஒரு சுழக அரசு தான் ஒரு கொஞ்ச நாள் எங்கள் பேரில் இருந்தது ஆனால் நான் இந்த சந்தர்ப்பத்தில் எனக்கு கிடைச்சது நான் நன்றி மீண்டும் சொல்கிறேன் தமிழர் கூட்டணியை உடனடியாக வந்து கைப்பற்றுங்கள் என்று தமிழரசை கட்சிக்காரர்கள் பணிவாக கேட்டுக்கொண்டு உங்கள் பகுதியில் ஒரு மக்களும் அந்த அந்த பணியில் நீங்கள் ஈடுபட வேண்டும் என்ன நீங்கள் நம்பலாம் நான் ஒதுங்க கூட தயாராக இருக்கேன் நல்ல ஒதுக்கி ஒதுங்கி இருக்குன்னு நான் இருக்கேன் வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க